ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் தேவ் Properties. இப்போ தான் எங்கள் சேனலை நீங்கள் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ப்ளீஸ் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு நியூஸுங்க. தூத்துக்குடி மாவட்டம் சில்லாநத்தம் கிராமத்தில் உருவாகி ஏற்றுமதி ஆரம்பிக்க உள்ள மின்சார கார் கம்பெனி வருவதால் இன்று இந்த விலை நாளை எவ்வளவு என்று கணிக்க முடியாத நிலையில் உங்களுக்காக தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் தாலுகாங்க எட்டயபுரம் சார் பதிவு அலுவலகத்திற்கு உட்பட்ட வெறும் 51 சென்ட்டுங்க சுத்தமான கரிசல் மண் நிலம் விற்பனைக்காக வந்துள்ளதுங்க. எப்போதும்வென்றான் டு விளாத்திகுளம் செல்லும் வழியில் தாரோட்டின் மேல் பகுதியில் உள்ளதுங்க. நல்ல ரோடு முகப்புங்க. பஸ் ஸ்டாப்பிற்கு மிக அருகிலே உள்ளதுங்க. அவர் கேட்கும் விலை மொத்தமாக 9,00,000 மட்டுமேங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. கமர்ஷியலுக்கு ஏற்ற இடம்ங்க. கிழக்கு பார்த்த இடம்தாங்க. தூத்துக்குடி டு மதுரை தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து வெறும் 3 கிலோமீட்டர் மட்டுமேங்க இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. கண்டிப்பாக வாங்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடித்ததுன்னா மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.